வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு கொரியர் வந்திருக்கு. அந்த கொரியரை நம்ம அன்பாக்சிங் பண்ணி பார்ப்போம், உள்ளே என்ன வந்திருக்குன்னு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நம்ம உள்ளே என்ன வந்திருக்குன்னு பார்ப்போம். இதோ ரெண்டு வந்திருக்கு. இது வந்து அத்திப்பழ பவுடர். இது என்ன பயன்பாடுனா, நம்மளுக்கு சின்ன குழந்தைகள்லேருந்து பெரிய ஆளுங்க வரைக்கும் பாலில் வந்து ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ போட்டு நம்ம குடித்தோம் அப்படின்னா ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. நிறையா பேர் ட்ரை ஃப்ரூட்ஸ் ஐட்டங்களில் வந்து அத்திப்பழத்தை நிறையா வாங்கி சாப்பிடுவாங்க. இது வந்து ட்ரை பண்ணி உங்களுக்கு பவுட்ரு பண்ணியே நேரடியாகவே கொடுத்துட்றாங்க. இது இயற்கை முறையில் தயாரிக்கிறது. யாருக்கு வேணாலும் வந்து டிபி பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு உங்களுக்கு மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு போட்டு விட்றதா இருந்தால் போட்டு வரேன். இது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து நவதானியங்கள், கம்பரிசி, வரகரிசி, கருப்பு கவுனி அரிசி, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட எல்லா இதுவுமே நம்மகிட்ட கிடைக்கும். நிறையா விஷயங்கள் நம்மகிட்ட இருக்குது. அதுவும் போல் வந்து இயற்கை முறையில் தயாரிக்கப்படுற எள்ளு உருண்டை, க கருப்பு உப்பு, எள்ளு உருண்டை, நிறையா விஷயங்கள், அதாவது இங்கே இயற்கை முறையில் தயாரிக்கப்படுற விஷயங்கள் நிறையா இருக்குது. நான் அப்போ அடுத்தடுத்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். உங்களுக்கு யார் யார் யாருக்கு என்னென்ன தேவைப்படுதோ நீங்கள் எனக்கு டிபி பண்ணீங்க அப்படின்னா உங்களை நான் கான்டாக்ட் பண்ணி உங்களோட அட்ரஸுக்கு நான் அனுப்புகிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் கொரியர் பண்ணி விட்டீங்கன்னா நான் உங்களுக்கு அட்ரஸ் போட்டு விட்டுட்டுருவேன். நீங்கள் தயவு செஞ்சு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி, எனக்கு கமெண்ட் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இயற்கை முறையில் தயாரிக்கப்படுற எல்லா விஷயங்களையும் நான் அப்டே அப்போக்கப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். உங்களுக்கு உங்களுக்கு யார் யாருக்கு என்னென்ன தேவையோ சொல்லுங்கள். இது முற்றிலும் இயற்கை, நல்ல சோறு அப்படின்றது என்னோடய ஃப்ரெண்டோட.